ஹே டியர்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு திருநங்கை வந்து நம்மளோட ஊரில் வந்து ட்ரெஸ்லாம் கழட்டி அவங்கள ரொம்ப ஷேம் பண்ணி அவங்கள எவ்வளோ ஒஸ்ட்டாக நம்மளால் பண்ண முடியுமோ அந்த விஷயம் நடந்தது. அதுக்கப்புறமா ஸ்பானிஷ் லேடி ஒருத்தவங்களுக்கு வந்து ஆம், நடக்கவே கூடாத ஒரு விஷயம், நம்ம லைஃப்பில் நினைக்கவே கூடாத ஒரு விஷயம் டெய்லி டெய்லி நடந்துட்டு தான் இருக்குது. அந்த விஷயம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்குள்ளே, முடிஞ்சு ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து பாண்டிச்சேரியில் ஒரு ஒம்பது வயசு குழந்தைய வந்து அந்த ஏரியாவில் சேர்ந்த ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அஹ், சொல்லவே வந்து ரொம்ப ஒரு ம், எப்படி சொல்லனே தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் இப்படி வந்து நம்மளோட கண்ட்ரியில் மட்டும் இப்படி இருக்கு? ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு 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 விஷயம் ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க? ஏன்னா இப்படி போற போக்க பார்த்தா இந்த சொசைட்டில பொம்பளை பிள்ளைங்களை நம்ம நம்பி வெளியே விடவே முடியாது போல. ஆஸ் அ மதரா எனக்கு குழந்தை இருக்கு. அஹ் கடைக்கு போயிட்டு வானா கூட வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை எங்க உங்க வீட்டுல குழந்தைங்க, உங்க வீட்டுல அம்மா அப்பா, உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி இருக்கிற மாதிரி தானே எல்லார் வீட்லயும் இருக்கிறாங்க. எப்படிங்க உங்களுக்கு இப்படி பண்றதுக்கு மனசு வருது? நியூஸ் கேட்கும் போதே ஆஸ் அ விமனா படிக்கும் போது அப்படியே ரத்தம்லாம் கொதிக்குது. எதுவுமே நம்மளால பண்ண முடியலன்னு நினைக்கும் போது அதுக்கு மேல வந்து ஹைப்பர் ஆகுது. என்ன பண்ண முடியும் எங்களால? இந்த மாதிரி பேச மட்டும்தான் முடியும். சொசைட்டில இந்த மாதிரி நடக்குது, ப்ளீஸ் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கேட்க மட்டும் தான் முடியும். அதை தவிர்த்து எங்களால என்ன பண்ண முடியும்? எங்களால எதுவும் பண்ண முடியாது. அப்படி மீறி நாங்கள் எதனா பேசினாலோ பண்ணாலோ என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை ரொம்ப சூப்பராக நான் ஆக்- எடுப்பீங்க, பிளாக் பண்ணுவீங்க, இல்லை எங்களோட ப்ரொஃபைலை வந்து ஏதாவது பண்ணுவீங்க. ஏன் வந்து மற்ற அப்ராட்ல இருக்கிற மாதிரி நம்ம கண்ட்ரியில் வந்து இந்த மாதிரி பண்றவங்களுக்கு ஒரு சிவியர் ஆக்ஷன் ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு தடவை ரோட்ல நிக்க வச்சு இந்த மாதிரி பண்றவங்கள பனிஷ் பண்ணீங்கன்னா மத்த யாருக்காவது கை வைக்கிறதுக்கு மனசு வருமா? பயம் வரும்ல. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. பேசும்போது அப்படியே தொண்டையெல்லாம் அடைக்குது. அந்த குழந்தைக்கு ஆக்சுவலி அதை படிக்கும் போதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா நம்ம வீட்லயும் ஒரு ஒன்பது வயசு குழந்தை இருக்கு இல்லையா? நம்ம நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அப்படி இது பண்றாங்க அது பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலயும் உயர்ந்து போய்கிட்டே இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல மட்டும் ஆயிரம் சித்தா படம் வந்தா கூட நம்ம நாட்டை திருத்தவே முடியாது. ஏன் இப்படி ஒரு கொடூரமான விஷயம் வந்து குழந்தைங்க கிட்ட உங்களுக்கு தோணுது? குழந்தைங்க, அது குழந்தை. ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தி கண்டிப்பா. அது பாண்டிச்சேரியில தானே நடந்ததுன்னு அசால்ட்டா இருக்க வேண்டாம். நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்கணும். யாருமே இப்படி பேசல, யாருமே எதுவும் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பா இனி இந்த விஷயம் வந்து நடந்துட்டே தான் இருக்கும், ஃப்யூச்சர்லேயே நடக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்பே இருக்காது.
ஸோ ப்ளீஸ் உங்களோட உங்களோட ஒரு சின்ன ஒரு கைண்டான ஒரு விஷயத்த வந்து இந்த சைடு எடுத்து வைங்க, பேசுங்க. நீங்கள் பார்க்குறீங்கள, நியூஸ் பார்த்த உடனே நானே நிறைய தடவை பார்த்துட்டேன். நியூஸ் பார்த்த உடனே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமான விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் சொல்கிறீங்கல்ல, அது வெளியில் பேசுங்களேன், சொல்லுங்களேன், இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுங்களேன், எல்லாரும் பார்க்குறாங்கல்ல. அப்படியாவது இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். Thank you. சட்டம் கடமையை செய்யும் சொல்லுவாங்கல்ல. ஏன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம், சஸ் ஐ மீன் கன்ஃபார்ம் பண்ணி அரெஸ்ட் பண்ணலையா, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் அவங்க இனி விசாரித்து செஞ்சு அவங்களுக்கெல்லாம் சோறு போட்டு வளர்த்து செஞ்சு திரும்பி விட தான் போகிறாங்க. ஒன்றும் நடக்க போகிறது இல்லையே. வழக்கமாக பார்த்துட்டு தானே இருக்கிறோம். எப்பத்துல இருந்தோ நம்மளோட நாட்டில் நடக்கிற கண்டினியூவாக நடக்கிற ஒரு விஷயம்தான். எதுக்குமே ஒரு சிவியரான பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக இந்த விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. பார்க்கலாம், சட்டம் கடமையை செய்யுதா இல்லை இது பத்தோட பதினொன்னா போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. Justice for Aarthi.